Vairanenjam, Vairanenjam.
Hello, சொல்லுங்கள் மேடம்.
சுவாமிநாதன், ஒரு முக்கியமான விஷயம், சீக்கிரம் வாங்க.
சரிங்க மேடம், இதோ வந்துடுறேன்.
வரட்டும், நீங்க சொன்னது மட்டும் உண்மையா இருக்கட்டும். அவன் செத்தா இன்னைக்கு.
நம்ம மேட்ரு தெரிஞ்சா நந்தினி நம்மளே கொன்றுவாளே. ஒரு பக்கம் பாலகிருஷ்ணன், ஒரு பக்கம் நந்தினின்னு மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியிருக்கே. வாங்க,
நந்தினி அம்மா வர சொல்லியிருந்தாங்க.
உள்ள வாங்க.
ஆ,
டேய், எங்க தெய்வத்துக்கு இன்னைக்கு பேய் பிடிச்சிருக்கு, செத்தடா நீ இன்னைக்கு. ஆனா வந்து மாட்டுறவாரு.
என்ன அருணாச்சலம் யோசனை பண்ணிட்டு இருக்க? வெயில் அதிகமாக இருக்குல்ல, குடிக்கிறதுக்கு ஏதாவது கூலாக எடுத்துட்டு வா.
ஆ, கண்டிப்பாக ஜில்லுன்னு கொடுக்குறேன். அப்போதான் உடம்புல அடி வாங்க தெம்பு இருக்கும்.
அட என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க? குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வா.
தர்றேன் தர்றேன்.
ஆ,
ஆ பாக்கியம், மேனேஜர் சுவாமிநாதன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நந்தினி தெய்வத்துக்கிட்ட போய் சொல்லு.
என்ன சொல்றேன் சொல்றேன். அணைய போற விளக்கு பிரகாசமா எரியற மாதிரி அடி வாங்க போறவன் அடித்தளத்துல அடிமை மாதிரி உட்கார்ந்திருக்கான். எல்லாம் நேரம்ப்பா. மேடம், அந்த துரோகி சாமிநாதன் வந்து ஹால்ல உட்கார்ந்திருக்கான் மேடம்.
வந்துடான் அந்த ராஸ்கல். இப்போ போய் அடிக்கிற அடியில உண்மையாத்தி கக்குவான் பாரு.
ஐயோ, அவசரப்படாதீங்க. எப்பவுமே நிறுத்தி நிதானமா தான் முடிவெடுக்கணும். சுவாமிநாதன் நிஜமாலுமே தப்பு செஞ்சாரான்னு யோசிக்கணும். ரகுபதியும் முழுசா நம்பிட முடியாது. அவன் ஏற்கனவே ஃப்ராட் பண்ணவன் தானே. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க சும்மா இருங்க. வாங்க போலாம்.
அச்சி குச்சி தோ வந்துட்டா செல்லம்.
வணக்கம் மேடம்.
நான் உங்களை எதுக்கு தெரியுமா அவசரமா வர சொன்னேன் சுவாமிநாதன்? வர வர நான் சொல்ற சில காரியங்களெல்லாம் நீங்க செய்யறதில்ல, அதான் விசாரிக்கலான்னு வர சொன்னேன்.
என்ன மேடம்?
சக்தி குழந்தைய கடத்தி எங்கேயாவது கொண்டு போய் விட சொன்னேனே, இது வரைக்கும் நீங்க பண்ணீங்களா?
மேடம், நான் அந்த சந்தர்ப்பத்துக்காக தான் காத்துட்ருக்கேன் மேடம். அது இல்லாமல் வைரம் சார் வேற ஜெயிலேருந்து வந்துட்டாரா, குழந்தை மேலே ரொம்ப பாசமாக இருக்கார். எந்த நேரமும் குழந்தை பக்கத்தில் யாராவது ஒருத்தர் இருந்துட்டு தான் இருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் எனக்கு டைம் கொடுங்க மேடம். நீங்கள் சொன்ன வேலையை எப்படியாவது செய்து முடிச்சிடுறேன் மேடம். ஆ, கொடுங்க.
இந்தாங்க.
பரவாயில்ல சுவாமிநாதன், இனிமே நீங்க எங்களுக்காக எதுவும் செய்ய வேணாம். ஜூஸை குடிச்சிட்டு கிளம்புங்க.
என்ன மேடம் கோச்சிக்கிட்டீங்களா?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இனியோட சக்தி குடும்பம் தான் கூண்டோட கைலாசம் போக போதே.
என்ன மேடம் சொல்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை சுவாமிநாதன், சக்தி வீட்டில் இப்போ வாட்டர் ஹீட்டர் ஒர்க் ஆகல. அவ எலக்ட்ரீஷியனுக்கு கால் பண்ணியிருக்கா. அவ வீட்டுக்கு எலக்ட்ரீஷியனா போக போறது நம்மளோட ஆளுதான். அவ ஹீட்டர்ல பாம் செட் பண்ணுவேன். ரொம்ப பவர்ஃபுல் பாம். 10 நிமிஷம் வெடிச்சிரும். அதுக்கப்புறம் சக்தி குடும்பமே கூண்டோட கைலாசம் போக வேண்டியதுதான். அப்புறம் உனக்கு என்ன அங்க வேலை?
என்ன மேடம் சொல்கிறீங்க? நிஜமாவா?
ஆமா சுவாமிநாதன், சக்தியோட பிஸ்னஸ் விஷயத்துலையும் பர்சனல் விஷயத்துலையும் போட்டி போடுறது ரொம்ப டென்ஷனாக இருக்கு. அதனால மொத்தமாக ஃபினிஷ் பண்ணிட்டா டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம்ல. அதனால தான் இந்த பிளான் பண்ணேன்.
அப்போ உங்கள் எதிரி இன்னையோட ஒழிஞ்சாளா? ஒழிட்டு மேடம். அப்போ நான் கிளம்புறேன் மேடம்.
தாராளமாக சுவாமிநாதன், சக்தி குடும்பத்தோட வெடிச்சு செதறிட்டாங்கிற சந்தோஷமான நியூஸோட வாங்க. உங்களுக்கான சன்மானத்தை நான் தரேன். ஆ, ஜூஸை குடிங்க.
பரவாயில்ல மேடம்.
ம்.
ஹலோ
மேடம், நான் சாமிநாதன் பேசுகிறேன்.
சொல்லுங்க சுவாமிநாதன்.
சக்தி மேடம், ஆபத்து. அதனால தான் நான் அவசரமாக ஃபோன் பண்ணேன்.
என்ன சொல்றீங்க? ஆபத்தா? யாருக்கு?
உங்களுக்கு தான் மேடம். உங்கள் வீட்டு பாத்ரூமில் ஹீட்டர் ரிப்பேர் ஆகி போச்சுன்னு எலக்ட்ரீஷியனுக்கு ஃபோன் பண்ணியிருந்தீங்களா? அவன் நந்தினியோட ஆளாம். அவன் இப்போ ஹீட்டரை சரி பண்ணுற மாதிரி பாத்ரூமுக்குள்ளே பாம் செட் பண்ணி வைக்க போகிறானா. அது பவர்ஃபுல் பாமா மேடம். வெடிச்சதுன்னா வீடே இடிஞ்சு விழுந்துருன்னு நந்தினி மேடம் சொல்கிறாங்க.
என்ன சுவாமிநாதன், இங்க எதுவும் ரிப்பேரும் ஆகல, நான் யாருக்கும் போனும் பண்ணல.
ஆ, என்ன சொல்கிறீங்க மேடம்?
சுவாமிநாதன், உங்களை டெஸ்ட் பண்றதுக்காக நந்தினி இப்படி ஒரு பொய்ய சொல்லிருக்கா.
ஆ
மாட்டிக்காதீங்க, உஷாரா இருங்க.
சரிங்க மேடம். உங்கள் வீட்டில் பாம் வைக்க போகிறாங்கன்னு சொன்ன உடனே பதறி போயிட்டேன் மேடம். அதான் உங்களுக்கு அவசரமாக ஃபோன் பண்ணேன். சரிங்க மேடம், வச்சிட்றேன்.
சாமிநாதா.
மேடம், சார் மேடம்,
ராஸ்கல், கையும் களவுமா பிடிச்சதுக்கு அப்புறம் தானே உண்மையெல்லாம் தெரியுது. எவ்வளவு தைரியம் இருக்கணும் உனக்கு.
எங்க கிட்ட கை நீட்டி காசு வாங்கிட்டு அந்த சக்திகிட்ட விசுவாசத்தை காட்டுற ஒண்ணு
சார் அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, வேண்டாம் மேடம்,
போடுங்க போடுங்கடா.
போடி அவனை அடிச்சு
செய்வியா
அடிக்காதீங்க சார்,
சாவடி.
செய்வியா?
அடிக்காதீங்க, விடுங்க போதும். இதை பாருங்க, என் மேலே இதுக்கு மேலே கை வச்சிங்க அவ்வளோதான். நான் இங்கே வரும்போது போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்.
என்ன
இன்னும் 10 நிமிஷத்தில் நாங்கள் போகல, போலீஸ் இங்கே வந்துடும்.
பண்றதையும் பண்ணிட்டு என்ன மிரட்டுறியா ஒண்ணு?
போதும் சார். இதை பாருங்க, என் மச்சான் போலீஸில் ஏட்டா இருக்காரு, வசமாக மாட்டி விட்டுருவேன்.
அட போயா, பெரிய ஐஜி மாதிரி பேசுற போயா.
ஏய், வண்டி எடுத்து கிளம்பி போ.
ஆ.
போயா போயா.
போங்கடா.
நிக்காத, போ போ போயிடு.
சாவடி, இது மாதிரி கிளம்பி போயிடு. துரோகி.
ராஸ்கல், ரகுபதி எல்லாம் சொன்னதுனாலதான் நம்மளால இதை கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அவன் விசுவாசி, அவனை நம்பலாம்.
<laughs> என்ன நம்பிட்டாங்க. இனிமே மெல்ல மெல்ல கழுத்தறுக்க வேண்டியதுதான்.
இந்த விஷயத்தை உடனே சக்தி அம்மாட்ட சொல்லி நந்தினி மேடத்துக்கிட்ட பேச சொல்லணும். நம்மால் எதுக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை விடக்கூடாது. உடனே போய் சொல்லணும்.
என் செல்ல குட்டி மரகதம், இத பாரு, நீதான் ஒரு விஷயத்துல உங்க அம்மா கிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணணும். இத பாருடா செல்லம், நான் இந்த வீட்ல உன் பாட்டி தாத்தா காலத்துல இருந்து வேலைக்கு இருக்கிறேன். வருஷா வருஷம் கொஞ்சமாவது சம்பளத்தை ஏத்தி கொடுக்கணும்ல, அது உங்க அம்மாவுக்கு தெரிய மாட்டேங்குது. விலைவாசி எல்லாம் ஏரோப்ளேன் மாதிரி ஏறி போச்சு. உங்க அம்மா கிட்ட சொல்லி கொஞ்சமாவது இன்கிரிமெண்ட் கொடுக்க சொல்லு. சொல்லுவியாடா கண்ணா? இங்க பாரு, உன் பாட்டி பண்ணாதத, உங்க அப்பா பண்ணாதத, உங்க ஆத்தா பண்ணாதத நீயாவது பேத்தி பண்ணணும். இரு. என் அம்மு குட்டி, என் பொம்மை குட்டி, என் செல். இது வேற நடுவுல கத்திக்கிட்டு. இத பாரு செல்லம், நான் போய் குக்கரை பார்த்துட்டு வந்துடுறேன். நீ நல்ல பிள்ளையா சமத்தா உட்காந்துருக்கணும், என்ன புரியுதா? ஆ, உக்காந்துக்கடா உக்காந்துக்கடா செல்லம். இந்தா இந்தா, ஆ புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ. ஆ, அடடடடடடா. இந்த எடுபட்ட பய அருணாச்சலம் லீவை போட்டுட்டு அப்பப்ப அப்ஸ்காண்டட் ஆயிடுறான். எல்லா வேலையும் நம்ம தலையில. இந்த வீட்ல என்னைக்கு தான் உக்காந்து சாப்பிட போறனோ தெரியலையே.
ஐயோ மரகதா, ஐயோ கடவுளே, கீழே விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
அதான் கரெக்டா வந்துட்டேன்ல.
பேசாத பாக்கியம், அறிவில்ல? தவழற குழந்தை எப்படி சோஃபால தனியா விட்டுட்டு போவாங்க? ச்சே, இதான் குழந்தைய பாத்துக்கிற லட்சணமா?
இல்லம்மா, அடுப்படியில கொஞ்சம் வேலை இருந்தது.
சாப்பிடுறது முக்கியமா, குழந்தைய பாத்துக்கிறது முக்கியமா? நான் வர்றேன்னா குழந்தைக்கு என்ன ஆயிருக்கும்? என் தங்கண்டா, என் செல்லம். அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாருடா. மரகத குட்டி, அம்மா குட்டி.
என் தங்கம் நீ.
ஏய், உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும்? என் வீட்டுக்குள்ள வந்ததே தப்பு, என் குழந்தை எடுத்து கொஞ்சிட்டு இருக்கியா? இந்த பாக்கியம் என்னடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? அவ பாட்டு குழந்தை எடுத்து கொஞ்சிட்டு இருக்கா. முதல்ல வாங்கடி குழந்தைய, வாங்கடி.
சக்திமா கொடுங்கம்மா.
என் குழந்தை ராஜவம்சத்துல பிறந்த குழந்தை. கண்டதுங்க எடுத்து கொஞ்சி அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது? பாக்கியம், முதல்ல குழந்தைய மேல எடுத்துட்டு போய் குளிப்பாட்டி சாமி ரூம்ல மந்திரிச்சு தீர்த்தம் இருக்கு, அதை எடுத்து தெளி. அப்பதான் குழந்தை மேல பட்ட தோஷம் போகும். போ பாக்கியம்.
நந்தினி, உன்னை தூக்கி வளர்த்ததே நான் தான், மறந்துட்டியா?
ஏய், இந்த மாதிரி சென்டிமெண்டா பேசி நடிச்சிட்டு இருந்தா எனக்கு கெட்ட கோவம் வரும்.
நந்தினி, இப்ப நான் இங்க வரலனா குழந்தைக்கு என்ன ஆயிருக்கும் தெரியுமா?
ஆ, நீ வந்ததுனால தான் குழந்தைக்கு ஏதாவது ஆயிருக்குமோன்னு பயப்படுறேன்.
விரோத உணர்ச்சி உன் ரத்தத்துல ஊறி போச்சு. அதனால தான் நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க.
உன் பாடம் ஒன்றும் எனக்கு அவசியம் இல்லை. முதல்ல வெளியே போறியா?
இங்க பாருங்க, உங்களை தான் ஒய்ஃப்க்கு பிடிக்கலன்னு ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்கு இங்க இருக்கீங்க? தயவு செஞ்சு வெளியே போங்க.
நீங்கெல்லாம் படிச்சவங்க, நல்லது கெட்டது புரிஞ்சுக்கோங்க.
இந்த புரிஞ்சுக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நீ முதல்ல வெளியே போ.
போற. ஆனா அப்பா பாட்டி எதிர அன்னைக்கு நீ நடந்துகிட்ட முறை சரியில்லை.
ஆமா.
இங்க பாருங்க, நாமெல்லாம் ஒன்னும் ஜென்ம விரோதிங்க கிடையாது. எல்லாரும் ஒன்னா இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இங்க பாரு நந்தினி, அப்பா பாட்டியோட நீ ஒன்னு சேர்ந்தது, குழந்தைக்கு நம்ம அம்மா பேரை வச்சது, இதெல்லாம் உனக்குள்ள நல்லவ இன்னும் இருக்கான்னு காட்டுது. இங்க பாரு, நல்லா யோசி. இந்த கோட்டீஸ்வர கோபெல்லாம் விட்டுடு. இங்க பாருங்க ஆனந்த், அத்தை என் புருஷன் தான் கொண்டாருன்னு அவர் மேல உங்களுக்கு கோவம் இருந்துச்சு. ஆனா இப்பதான் அது கிளியர் ஆயிடுச்சுல்ல. இன்னமும் ஏன் நமக்குள்ள அந்த விரோதம் எல்லாம்? அவர் உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு தெரியுமா? நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவர் இந்த சொத்தை எல்லாம் உங்களுக்கு எழுதி கொடுத்திருக்காரு. நந்தினி, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீ ஃபோன் பண்ணி சண்டை போடுறது என் மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
என்னங்க, இவ நம்மள பார்த்து பயந்துட்டா, அதான் வீடு தேடி வந்திருக்கா. பாட்டி அப்பாலாம் இப்ப நம்ம சைடு சேர்ந்துட்டாங்கல்ல, எங்க இவளை தனியா விட்டு இவ அனாதையா ரோட்ல நிப்பாளோங்கிற பயம். அதான்.
எல்லா விஷயத்திலுமே நீ தப்பு கணக்கு தான் போடுற. உன்னை நான் தூக்கி வளர்த்தவ, உனக்கு நான் எப்பவுமே நல்லதுதான் நினைப்பேன்.
ஓஹோ, நீ ஏதோ பிளானோட தான் வந்திருக்க. உன் புருஷன் ஜெயிலுக்கு போனதும் நீ அவர் பிரிஞ்சு அவஸ்தைப்பட்டல, அதே மாதிரி இவரை பிரிஞ்சு நான் அவஸ்தைப்படணும். அதுக்காக நீ இவரை என்ன வேணாலும் பண்ணுவ. பழி வாங்குற புத்தி உன்கிட்ட இருக்குல்ல, அப்படிதானே?
நீ நல்லா இருக்கணும்னு தான் நான் எப்பவுமே நினைப்பேன்.
நந்தினி நல்லா இருக்கணும்னு நினைச்சா எதுக்காக எங்கள் மேனேஜர் ரகுபதி உங்கள் பக்கம் இழுக்கணும்னு பிளான் பண்ணுறீங்க?
ரகுபதி இழுக்க நான் பிளான் பண்ணனா?
ஆமாம், பல தடவை நீங்கள் அவங்ககிட்ட பேசி பிரெயின் வாஷ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கீங்க. அவன் மொபைலுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணதை நிறைய தடவை என்கிட்ட காட்டியிருக்கான்.
உங்களை சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் உங்களை பழிவாங்க என்ன பகடக்காய பயன்படுத்திக்கிறாங்க.
சீ, நடிக்காத. ஒருத்தன் எனக்கு ஃபோன் பண்றான், உன்னை பத்தி பாராட்டி பேசிட்டு என் பொழப்புக்கு எடுத்து நடுத்தரல நிக்க வைப்பேன்னு சவால் விடுறான். இங்க பார், ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோ, எப்போ இந்த நந்தினி தான் ஜெயிப்பா. வெளியே போ.
நீ என்ன வேணாலும் பேசு, கூடிய சீக்கிரமே இந்த அக்காவோட அருமை உனக்கு தெரியும். என்ன நீ புரிஞ்சுக்குவ, என் அன்பு உனக்கு புரியும்.
சக்திமா, இந்த குழந்தைய குளிப்பாட்டல, கங்கை தீர்த்தமும் தெளிக்கல. உங்க கை பட்டதுனால இந்த குழந்தை நந்தினி மாதிரி இல்லாம நல்ல குணவதியா வளரும்னு எனக்கு தெரியும். உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக தான் பின்வாசல்ல வந்து நிக்கிறேன். இந்தாங்கம்மா, இந்த குழந்தைய புடிங்க. ஆசை தீர இந்த குழந்தைய கொஞ்சுங்கம்மா.
என் செல்லமே, உன் அண்ணனோட ஒன்னா என் மடியில இருக்க வேண்டியவனே, என் தங்க பாசத்துக்காக உனக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிடுறா.
சக்திமா, உங்க நல்ல மனசு தெரியாம நான் வைத்தீஸ்வரி கூடயும் நந்தினி கூடயும் சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கு நிறைய துரோகம் பண்ணிட்டேன். இப்ப திருந்திட்டேம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
உன்னோட இந்த திடீர் மாற்றம் எப்படின்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியல பாக்கியம்.
இல்லம்மா, நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சா கூட வெளியே சொல்லி விளம்பரம் தேடிக்காதவங்க. உங்க நல்ல குணம் யாருக்கும் வராதும்மா. என் துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு என் லட்சுமிய காப்பாத்திருக்கீங்களேம்மா. உங்களுக்கு நாயா நன்றியோட நான் இருப்பேம்மா.
லக்ஷ்மி கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன், சொல்லியாச்சா?
சொல்லிச்சும்மா, சொல்லி அழுதுச்சு. சக்தி அம்மாவுக்கு எதிரா ஏதாவது பண்ணா நமக்கு நல்ல சாவே வராதுன்னு சொல்லுச்சு.
ஷோ, என்ன இது? விடு பாக்கியம், நந்தினி வந்துட போறா. குழந்தை என் கையில இருக்கிறத பார்த்தா பிரச்சனையாயிடும். அப்புறம் பாக்குறேன் என்ன, வரேன் பாக்கியம்.
என்ன பாக்கி இவ்வளவு சீக்கிரம் எப்படி திருந்தினான்னு ஆச்சரியப்படுறீங்களா? லக்ஷ்மி வேற யாரும் இல்ல, என் ஒரே புள்ள. அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் ஆபீஸ் பணத்தை கையாண்டதுனால என் லட்சுமியை அரெஸ்ட் பண்ணி ஜெயில்ல வச்சுட்டாங்க. நந்தினி கிட்ட உதவி கேட்டேன், முடியாதுன்னு சொல்லிடுச்சு. ஆனா இந்த சக்திமா நான் கேட்காமலேயே விஷயம் தெரிஞ்சு என் லட்சுமிய பணம் கட்டி காப்பாத்திட்டாங்க. இல்லைன்னா என் லட்சுமி இந்நேரம் ஜெயில்ல இருந்திருக்கும். சக்தி தாங்க இனிமே எனக்கு தெய்வம் இல்லைங்களா?
நந்தினி விடு, அந்த சக்தி ஏதோ வந்தா பேசினா போயிட்டா. சும்மா அதே நினச்சி வீணா மனசு போட்டு குழப்பிக்காத.
இல்லைங்க, சாமிநாதன் விஷயம் வெளுத்துருச்சுங்கிற பயத்துல தான் அவன் வீடு தேடி வந்து நல்ல மாதிரி நடிச்சிட்டு போயிருக்கா. ச்சே, அவன் இங்க வந்திருக்கும் போதே இந்த விஷயத்தை பத்தி 4 வார்த்தை நறுக்குன்னு கேட்டா அவன் மூக்கு அறுத்துருக்கணும். தப்பு பண்ணிட்டேன், அதான் டென்ஷனா இருக்கேன். எவ்வளவு பெரிய கிரிமினலா இருந்தா சாமிநாதனை தாம் பக்கம் இழுத்துக்கிட்டு நம்ம விஷயம் எல்லாத்தையும் அவன் கறந்துருப்பா. நமக்கு வர வேண்டிய ப்ராஜெக்ட்லாம் அவ கைக்கு போயிருக்குன்னா அதுக்கு சுவாமிநாதன் தான் காரணம். இதை எப்படியே விடக்கூடாது. விட்டா அவ ரகுபதியும் அவ பக்கம் இழுத்துருவா.
அது மட்டும் நடக்காது நந்தினி. அந்த ரகுபதி நன்றி விசுவாசம் உள்ளவன். என்றைக்குமே உன் காலி என் காலி நாயா சுற்றி வரவன். அந்த சக்தியால் அவன் மனசு அசைக்கவே முடியாது.
இருக்கலாங்க, ஆனா இருந்தாலும் ஜாக்கிரதையா இருக்கணும். விட்டா இங்க இருக்கிற பாக்யா அருணாச்சலத்தையும் அவ பக்கம் இழுத்துருவா.
மேடம், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, கடைசி வரைக்கும் உங்க காலடியிலேயே இருப்போம்.
இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும் நந்தினி? அந்த சக்தியால் என்ன பண்ண முடியும்னு நீ நினைக்கிற?
அவ என்ன வேணா பண்ணுவாங்க. இப்பவே பாட்டி, அப்பா, மலர் எல்லார்கிட்டயும் போய் விட்டா அந்த சாருலதா வீட்டுக்கே போய் நான் நந்தினி கிட்ட சமாதானம் பேசினேன், அவ என்னை திட்டி அனுப்பிட்டா, அவ திமிரு பிடிச்சவ அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பா. சக்தி திடீர்னு பதுங்குறானா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். அவ ஏதோ பெருசா பிளான் பண்றான்னு தான் அர்த்தம்.
விடு நந்தினி, அவள் நான் வேற ரூட்டில் மடக்கிறேன். அவள் என்ன ஆறான்னு பொறுத்திருந்து பார்.
அச்சச்சிச்சி, என்னடி செல்லம் பாக்குறியா? ஓய்யோ,
மரகத குட்டி என் செல்லம், அப்பா வெளியே போகிறேன், டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு.
டாடா சொல்லு, டாடா டாடா. ஆ டாடா.
சரி நந்தினி, நான் கிளம்புறேன்.
ம், பார்த்து போயிட்டு வாங்க. அப்பா கிளம்பிட்டார் பாத்தியா?
யாரு யார் அது?
சொந்தக்காரன். கீழே இறங்குடா, இறங்குடா, வாடா, போடா உள்ள. ஓ,
என்னங்க, யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன மருமகளே, நான் யாருன்னு தெரியணும் அவ்வளவுதானே?
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசுனீங்கன்னா நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவேன்.
என்ன விளையாடிக்கிட்டு இருக்க? போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவியா? கையில துப்பாக்கி வச்சிருக்கேன், சுற்ற போறேன். எனக்கு சரியா சுடக்கூட தெரியாது. ஏதாச்சும் கத்தி கலாட்டா பண்ணான்னு வச்சுக்க, உன் புருஷன் உயிரோட இருக்க மாட்டான்.
ஐயோ,
ஏய், யார் நீ? உனக்கு என்ன வேணும்?
மகனே, நான் உன் சித்தப்பா.
குரு தடாலடியா உள்ள புகுந்து அட்டாக் பண்ணிட்டாரே.
புரியல? புரியுற மாதிரி சொல்றேன். அதுக்கு முன்னாடி நந்தினி இந்த பத்திரத்துல ஒரு கையெழுத்து போடு. ஆனந்த், நீயும் ஒரு கையெழுத்து போடு.
என்ன இது? எதுக்காக கழுத்து போடணும்?
உன் சொத்து பூரா இனிமே எனக்கு தான். கையெழுத்து போடு.
டேய், யாரா நீ?
சித்தப்பான்னு சொல்றேன்ல, மரியாதை இல்லாம பேசுற. செத்து போன உங்க அம்மா வைத்தீஸ்வரி என் அத்தை பொண்ணு. அப்ப நான் உனக்கு சித்தப்பா தானே? என்ன மருமகளை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? சீக்கிரமா கையெழுத்து போடு. கை தவறி உன் புருஷனை சுற்ற போறேன்.
ஏய், சுற்றுவியா நீ? ஆ, அதையும் பார்த்துடலாம். எப்படி? வேணாம் வேணாம் வேணாம், சுற்றாத. ஏய், சொன்ன கேளு, வேணாம் வேணாம் வேணாம்.
ஆனந்தும் நந்தினியும் கையெழுத்து போடுவாங்களா?